Hello guys, welcome back to my channel. Bigg Boss Tamil season 9ல் ஆதிரையோட reentry வந்து லாஸ்ட் வீக் நடந்துச்சு. ஸோ அவங்க உள்ளே போய் எஃப்ஜே டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க டோட்டலாகவே எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திட்டு கானா வினோத்தை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் திவாகர் வந்து எவிக்ட் ஆகி போனதுக்கான காரணம் கானா வினோத் தான் அப்படின்ற ஒரு அலிகேஷனும் ஆதிரை வந்து கானா வினோத் மேலே வச்சாங்க. ஸோ அது சம்மந்தமாக திவாகர் வந்து ஒரு phonecall பேசுகிற ஒரு வீடியோ வந்து இப்போதைக்கு நம்ம இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, கானா வினோத் வந்து ஃபுல்லாகவே என்னை வச்சு தான் ஃபேமஸ் ஆனார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவர் நார்மலாகவே தற்பெருமை அதிகமாக பேசுகிற ஒரு ஆள் தான் watermelon சார் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போது வந்து அவர் ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆகி போன டைமில் வந்து இவரை பற்றி பேசினது எல்லாமே வந்து அவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி பேசினார். இன்றைக்கி வந்து அதை அப்படியே உல்ட்டா அடித்து பேசுகிறாரு. ஸோ அவர் பேசின ஆடியோ உங்களுக்காக நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை ஃபுல்லாக கேளுங்க. ஸோ நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு இன்னும் அதிகமாக வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் திவாகர் பேசின ஆடியோ வந்து இப்போ உங்களுக்காக இதில் அட்டாச் பண்ணுறேன். அந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காம்போ.
மெய்யழகன் மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா. உள்ள இருக்கேன் நான் வந்து இந்த பிரச்சனையை பத்தி ரொம்ப பேசக்கூடாதுன்றதுக்காக சொல்லல. ஆதிரை போய் இதை பிளாஸ்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆதிரை போனதுக்காக இல்ல, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாருங்க, மெய்யழகன் காம்போலாம் கிடையவே கிடையாது. எனக்கும் கானா வினோத் வந்து 100% என் மேல பகையா தான் இருந்தா. அப்படி நாமினேஷன் பண்றத நம்ம தான். அவர் வந்து அதெல்லாம் நடிப்பு இல்லம்மா, இல்லப்பா, நடிப்புமா நடிப்புமா.
அழுகிறது நடிப்பு.
அது ஆக்சுவலா எதுக்கு எடுத்தாலுமே அழுகுற மாதிரி தான் பண்ணுவோம். அப்படி நான் வெளியில போறப்ப அழுதுன்னு சொல்றதெல்லாம் உலகம் முழுக்க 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 வந்து அதெல்லாம் நடிப்பு, பொய் அதெல்லாம். ம். ஆதரவாளர்கள் ஃபேன்ஸ் நம்மளுக்கு தாம்மா ஜாஸ்தி. கானா வினோத் அவ்வளவு முகம் தெரியாதுமா, உங்களுக்கு தெரியாதது கிடையாது. ஓகேங்களா? உலகம் முழுக்க வந்து யார் புகழ்பெற்று நீங்க வந்து எவ்வளவு பார்த்து யார் யங்ஸ்டர்ஸ் உயிரை விடுறாங்க, ஓகேங்களா? பிக் பாஸ்ல அதிகமா யாரு எனக்குன்னு தனிப்பட்ட முறையில திறமை இருக்கு சொல்லலாம். நான் வீடியோ அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க என்னோட வீடியோவை. நம்ம தனிப்பட்ட முறையில டான்ஸ் ஆடினது எல்லாம் வைரல் ஆயிருக்கு. அவர் நம்ம பின்னாடி நின்று நம்ம பண்ண திறமையை கிண்டல் பண்ணி தான் அவர் வெளியில தெரிய ஆரம்பிச்சாரு தவிர அவருக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில என்ன இருக்கு அதை யோசிச்சு பாரு. கரெக்ட் கரெக்ட். இல்ல உள்ளேயே பிக் பாஸ் ஹவுஸ்லயே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்லயே எல்லாரும் சொன்ன விஷயம் கேட்டாங்க, யாரோட நிழலா யார் இருக்கான்னு கேட்டப்ப அதுல வர்ற விக்கல் சுக்கிரமே என்ன சொன்னார்னா, திவாகரோட நிழலா அவரே துரத்தி துரத்தி போய் அவரை வச்சு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாரு.
உள்ள இதே பிக் பாஸ் ஹவுஸ்ல ஜெயிக்க போற குதிரை மேல ஏறி யார் சவாரி பண்ணும்னு நினைக்கிறான்னது, யார் அந்த ஜெயிக்கிற குதிரைன்னு பிக் பாஸ் கேட்டதுக்கு வியானா சொன்னதுக்கு பிக் பாஸே அப்ரிசியேட் பண்ணாரு. ஜெயிக்கிற குதிரை வந்து திவாகரன்னா, அது மேல ஏறி சவாரி செய்யணும்னு நினைக்கிறது கானா வினோத்னு நல்லா நச்சுன்னு மாதிரி சொன்னாங்க. கானா வினோத்ல என்ன அவர் திறமையால பாட்டு பாடி வெளியில அட்ராக்ட் பண்ணாரா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். கிடையாது. பட் watermelon ஸ்டார் வந்து நடிப்பால கவர் பண்ணோம். குழந்தைங்க முத கொண்டு நீங்க பெரியவங்க முத கொண்டு நடிப்பு அரக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத்ல எந்த திறமையை நீங்க பாத்தீங்க, என்ன திறமையை பாத்தீங்க, என்ன பண்ணீங்க? இல்ல ஒரு உண்மையை சொல்லவா, அப்படி அவர் பாட்டு பாடி அதுல தனியா அவர் வந்திருந்தாருன்னா அதை சொல்லலாம். அவர் பாட்டு அந்த இடத்துல ஜெயிக்கல இல்லம்மா. watermelon ஸ்டாருக்கு பின்னாடி நின்று கிண்டல் பண்ண தானே வந்திருக்கும் உனக்கு. இப்ப நான் வந்து அப்படி இல்லை பாரு, நான் ஒரு ரொமான்டிக் ரீல்ஸ் பண்ணேன்னா அதுவும் மில்லியன் வியூஸ், ஏகப்பட்ட வைரல். நான் ஒரு
இதெல்லாம் உண்மையா மக்களே?
கரெக்ட்
நீங்களே கண்டுபிடிங்க.
இல்ல, நான் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நின்னு
உண்மையிலேயே வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்றாரு.
இல்ல செல்லம், நான் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நின்னு டான்ஸ் ஆடினா கூட அது அது அதிக மக்களால் ரசிக்கப்பட்டது. அவர் கானா வினோத் தனிப்பட்ட முறையில பண்ணி என்ன உங்களுக்கு ரொம்ப வைரல் ஆச்சு, என்ன போச்சு? அப்புறம் ஏன் திவாகர் வெளியில வந்தது கண்டென்ட் இல்ல, சோ நல்லா இல்ல, விறுவிறுப்பு இல்ல, லைவ் போகலன்னு ஏன் மக்கள் சொல்லணும்?
அடுத்து பிக் பாஸுக்கு திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு.
ஆடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இதில் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வினோத்தை பொறுத்தவரையிலையும் வினோத் வந்து ஒரு நல்ல பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓட்டிங்கில் கூட பார்த்தீங்கன்னா எப்போயுமே டாப்பில் இருக்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டாக வினோத் இருக்கார். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்போது டைட்டில் வின்னர் ஆகிறது கூட வாய்ப்பு கூட வினோத்துக்கு இருக்குன்ற மாதிரி தான் சோஷியல் மீடியாஸ்லேயும் சரி, மக்களுடைய ஓட்டிங்லேயும் சரி நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ்க்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.